துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நூற்று முப்பத்தி இரண்டாவது வட்டத்தில் திமுக கொடியேற்றம். சென்னை டி நகர் தொகுதிக்குட்பட்ட நூற்று முப்பத்தி இரண்டாவது வட்டத்தில் மாவட்ட செயலாளர் வேலு அறிவுறுத்தல் படியும் டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கருணாநிதி, டி நகர் மேற்கு பகுதி செயலாளர் கே ஏழுமலை ஆலோசனைப்படி வட்ட செயலாளர் கே எஸ் வெல்டிங் ராஜா ஏற்பாட்டில் பதிமூன்று இடங்களில் கழக இளைஞரணி செயலாளரும் தமிழகத்தின் துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கழக கொடி ஏற்றி இனிப்புகள் மற்றும் அறுசுவை மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நூற்று முப்பத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் கார்த்திகா பாஸ்கர் மற்றும் கழகத்தின் நிர்வாகிகள், முன்னோடிகள் திரளாக கலந்து கொண்டனர்.